அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Homemade. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் half yearly exam last day, half டேயில் வந்துடுவாங்க. பிள்ளைங்களெல்லாம் போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு இந்த கொஞ்சம் கிச்சன் வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிடலாம் கடகடன்னு சொல்லிவிட்டு அப்படியே கையோட வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸ்டவ் மேலே வந்துட்டு லைட்டாக நான் வந்துட்டு அந்த சாமான் கலர் ஒன்று ஆற வச்சுட்டு சும்மா ஒரு தேய் மட்டும் தேய்ச்சிட்டு போயிருந்தேன் லைட்டாக. அது நல்லா ஊறிடும் இல்லையா, ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இன்றைக்கி உங்ககிட்ட இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் வந்து தக்காளியை வந்துட்டு இன்னொரு மெத்தட்லையுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலான்ட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நான் லாஸ்ட் வீடியோக்கு முந்தின வீடியோ நினைக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் என்னால் அது வந்துட்டு ஷேர் பண்ண முடியலை, நான் மறந்துட்டேன். ஸோ இதில் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறமா இந்த உளுந்து கஞ்சி ரொம்ப நாள் ஆச்சு நான் இதை வந்து குடிச்சு, ரொம்ப டயர்டாகவே இருக்குது. ஒரு வாரமாக கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது குடிக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி எல்லாம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு இனிமேல் தான் வந்து செய்யணும். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டவ் மேலெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சாமான்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் எப்போவுமே வந்துட்டு லெமனோட தோல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நான் வந்துட்டு க்ளீன் பண்ணுவேன். சூப்பராக அழுக்கெல்லாம் போயிடும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்துட்டு பளிச்சுன்னு ஆயிரும், நல்லா வாசனையாக நல்லாவும் இருக்கும். அப்புறமா நம்மள நிறைய பேர் பண்ணுற தப்பே, கிச்சன் உள்ள நுழைஞ்ச கையோட கையாக நம்ம சிங்க்கு கிட்ட தான் நம்ம ஃபஸ்ட்டு போவோம். சாமான்லாம் நிறைய அப்படி அப்படியே கடந்ததுன்னா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சிடலான்ட்டு. ஆனால் நம்ம அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு மற்ற வேலையெல்லாம் நம்மளுக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு டயர்ட் ஆகிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா பாதி சாமான் கழுவிட்டு இருக்கையிலே நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக ஆகிட்ட மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்த கையோடய நம்ம வந்துட்டு கிச்சன் டைல், அப்புறமா நம்ம ஸ்டவ், நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்ம கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கலாம். க்ளீனாக இருந்ததுனாலே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு வேலை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக நம்மளுக்கு வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேலை பார்க்குற இடத்த நம்ம கொஞ்சம் க்ளீனாக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த சாமான் கழுவுற வேலை மற்றதில் நம்ம முடிச்சுக்கலாம். நான் இப்போ இந்த க்ளீனிங் வேலை எல்லாமே முடிச்சுட்டேன். சாமான் எல்லாத்தையுமே விளக்கி வச்சாச்சு. இப்போ ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருந்ததா, ஸோ அந்த உளுந்து கஞ்சி இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக காய்ச்சிடலான்னு சொல்லி காய்ச்சிட்ருக்கேன். இதோட வீடியோ நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் இதில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பக்கத்து அடுப்புலேயே முட்டை அவிக்கிறதுக்காக தண்ணியுமே வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்மளுக்கு முட்டை வந்துட்டு சில சமயம் நம்ம வேக வைக்கும் போது ஒரு மாதிரியாக வெடிப்பு உளுந்து அந்த முட்டை உள்ளே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும் தண்ணியில் ஃபுல்லாக. நம்ம தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை வச்சோன்னாக்கா நம்மளுக்கு ஒரு மாதிரியாக அந்த மாதிரி வெடிப்புலாம் விழுவாது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரியாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், முட்டை நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ தக்காளி எல்லாம் நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நான் ஆல்ரெடி தக்காளி இன்னொரு மெத்தடில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கையுமே நான் அதில் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையுமே ஒரு கடாயில் ஒரு 3 கட் போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய பீஸாகவே தான் நான் சேர்க்குறேன். ஒரு தக்காளியை வந்துட்டு பாதியாக பண்ணிவிட்டு அதுலேயுமே 2 பீஸ், ஒரு தக்காளி வந்துட்டு ஒரு 4 பீஸ் வர அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நான் அதே மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ தக்காளி கடாயை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு பாதி ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சின்ன ஸ்பூனில் பாதி ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இது நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கிடலாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இது மாதிரி பரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். தக்காளி இந்த மாதிரி பீசஸாக இருக்கிறதால நம்மளுக்கு வந்துட்டு அளவு பிரச்சனையுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு 4 பீஸ் எடுத்தால் ஒரு தக்காளி அளவுக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சேனல் ஹோம்மேடில் ஆல்ரெடி நிறையவே ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தக்காளி க்யூப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உளுந்து கஞ்சியுமே நான் குடிச்சிட்டேன். ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். ப்ளஸ் ரொம்ப தெம்பாக இருக்க மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி நல்லா ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏதோ ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இதை 3 பாக்ஸாக தனியாக டிவைட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி நான் தக்காளி சட்னி அந்த மாதிரி செஞ்சுக்கலான்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நிறையவா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். மீதி வந்துட்டு ஏதாவது குழம்பு செய்கிற மாதிரி நான் தனியாக 2 பாக்ஸில் நான் பிரித்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புற பிளானில் இருக்கோம். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். தக்காளி நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே செஞ்சுக்கிட்டாக்கா நம்மளுக்கு வந்துட்டு வீணாக போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ அம்மா வீட்டுக்கு கிளம்புறதால நான் இதெல்லாமே வந்துட்டு ஃப்ரீசரில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நம்ம வந்துட்டு டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணுறதா தான் நம்ம ஃப்ரிட்ஜிலே நம்ம வச்சுக்கலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு எத்தனை நாள் ஸ்டேலாம் எனக்கு எந்த பிளானுமே இல்லை. அதனால் சரி ஓகே நம்ம ஃப்ரீசர்லேயே வச்சுட்டு போயிடலாம்னு சொல்லி நான் ஃப்ரீசரில் தான் வைக்கிறேன். அப்புறமா இந்த முட்டை எல்லாமே நான் வந்துட்டு தோல் எல்லாத்தையுமே நான் உரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், ஒரு முட்டை கூட வெடிப்பே வரல. நல்லா சூப்பராக வந்துட்டு அவிஞ்சு வந்துருச்சு. முட்டைக்கு எப்போவுமே தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள்.
அதே மாதிரி இந்த முட்டையை நம்ம வந்துட்டு இறக்கின உடனே வந்துட்டு அந்த சட்டியில் வந்து தண்ணி நம்ம மாற்றிட வேண்டாம். அந்த தண்ணி அப்படியே நல்லா வந்துட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு ஆகிற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் முட்டை தோல் வந்து உரிச்சிங்கனாக்கா நம்மளுக்கு வந்துட்டு தோல் உரிக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்துடும். அவ்வளோதான். அந்த கொஞ்சம் சாமானையுமே கையோட விளக்கி வச்சாச்சு. இப்போ முட்டை மசாலா ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்மளுக்கு சில நேரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு சமைக்கவே பிடிக்காத ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக கடுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த க்யூப்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பேசிக் மசாலா க்யூப் தான் இது. லாஸ்ட்டாக காலியாக போயிருச்சு, அவ்வளோதான். நாலே நாலு பீஸ் தான் இருந்தது. அதை வச்சு தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இது நம்மளோட ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். ஜஸ்ட் இதை வச்சுட்டு நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் வந்து சிம்மில் வச்சு நான் மூடி வச்சுக்கிறேன். நல்லா அது மெல்ட் ஆகிடும். நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததெல்லாம் இந்த மாதிரி சிம்மில் வச்சு நான் மூடி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் வந்துட்டு இந்த பீட்ரூட் ஆனை வச்சுருந்தேன் காலையில். பருப்பெல்லாம் போட்டுட்டு கூட்டு மாதிரி செய்வேன், ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அது கொஞ்சம் நல்லா சூடாகிக்கிட்டோன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இது பாருங்கள், சூப்பராக நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு மற்ற மசாலாஸ்லாம் நம்ம என்னென்ன ஆட் பண்ணுவோமோ அதெல்லாம் சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது. அவ்வளோதான். அவ்வளோதான், நிமிஷத்தில் நம்ம முட்டை மசாலா ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கையோட இந்த பீட்ரூட் ஆனத்தையுமே சூடு பண்ணிவிட்டு இந்த சாப்பாடையுமே வந்து அதுக்கு மேலே வச்சுட்டேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் இந்த ஐஸ் மசாஜர் கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு அதுதான் கொஞ்சம் நேரம் கொடுத்துட்ருந்தேன். இந்த ஐஸ் மசாஜர் ஒரு 3-4 நாளாக தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இது நான் ஷாப்ஸியில் தான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கும்போது 90 ருபி. இப்போ பார்த்தா ரொம்பவே ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் இப்போது பால் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 2 பாக்கெட் எடுத்திருக்கேன், 1 லிட்டர் பால். இது நல்லா வந்துட்டு காய்ச்சிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் வத்துற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்வீட் செய்யலான்ட்டு நான் இன்றைக்கி டபுள் கா மீட்டா தான் ஸ்வீட் செய்ய போகிறேன். இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகிறதால அங்கே செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சமாக நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் அப்புறமா பம்கின் சீட் எடுத்து வச்சுருக்கேன். பாதி டின் அளவுக்கு மில்க் மேடு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு வெள்ளரி விதை நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ப்ரெட் பாக்கெட் வந்துட்டு பெரிய பாக்கெட் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. எப்போவுமே அம்மா வீட்டுக்கு போகும்போது ஏதாவது நானே செஞ்சுட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கும். இன்றைக்கி டைம் இருந்ததுனால செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செய்ய எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இது வந்துட்டு இனிப்பு இல்லாத பால்கோவா. இது நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிறேன். இந்த பால்கோவாவை இந்த பால்லேயே நான் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மில்க் மேடு ஒரு பாதி டின் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுட்டு கூட கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். நட்ஸ் நான் இப்போ கொஞ்சம் பாதி சேர்த்துக்கிறேன். மீதி பாதி வந்துட்டு நம்ம அந்த ப்ரெட்டெல்லாம் நம்ம ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா வாசமாக இருக்கும். இந்த பாலே வந்துட்டு நம்ம தனியாக வந்துட்டு ரபரின்னு சொல்லி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நான் இறக்கி வச்சுக்கிறேன். இறக்கி வச்சுட்டு இப்போ நான் வந்துட்டு சுகர் சிரப் செஞ்சு எடுத்துக்கிறேன். சர்க்கரை வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். டீ குடிக்கிற கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே அதே கிளாஸ்லேயே ஒரு பாதி கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த ஸ்வீட் நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேன் ஆன் பண்ணிவிட்டு அதில் நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வெறும் எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணலாம். ஆனால் நெய் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ப்ரெட்டை நான் ஒரு 4 ஸ்லைஸ் அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெட்டு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி ரொம்ப டார்க் ஆகாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். ரொம்ப டார்க் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஸ்வீட் லைட்டாக கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆகிடும். நான் இன்றைக்கி பெரிய ப்ரெட் பாக்கெட்டே எடுத்ததால் ஒரு 18 பீஸ் கிட்ட நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அது டாப்லேயும் அப்புறம் அடியிலையும் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் கனமாக அந்த பீஸ் மட்டும் நான் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் இந்த ப்ரெட் ஸ்லைசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் அந்த சுகர் சிரப் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட் கடாயை நம்ம ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பால் ரபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பால் ரபடி ஃபுல்லுத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லுத்தையுமே நீங்கள் இதே அளவில் ப்ரெட் எல்லாமே நீங்கள் எடுத்து செய்கிற மாதிரி இருந்தாக்கா இதே மாதிரி ஃபுல்லுத்தையுமே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் பாதி அளவு செய்கிற மாதிரி இருந்தால் நான் சொன்னதில் எல்லாத்தையுமே நீங்கள் பாதியாக ரெடியூஸ் பண்ணிக்கோங்க அளவு எல்லாத்தையுமே. நான் இன்றைக்கி அம்மா வீட்டுக்கெலாம் கொஞ்சம் கொண்டு போகலான்றதால கொஞ்சம் நிறையவா செஞ்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கிறேன். பாதாம் அப்புறமா அந்த பம்கின் சீடு எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். வெள்ளரி விதை எல்லாத்தையுமே. உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நட்ஸ் கொஞ்சம் நிறையவா சேர்த்தா ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதை நல்லா போட்டு வந்துட்டு கிளறியெல்லாம் விட்டுறக்கூடாது. சும்மா இந்த மாதிரி ஜென்டலாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை இறக்கையில் இந்த மாதிரி தான் கொஞ்சம் பால்லாம் கொஞ்சம் மேலோட்டமாக தெரிகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப வந்து ட்ரை ஆகிடும். ஸோ கொஞ்சம் பால்லாம் இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிக்கிடலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த ப்ரெட் ஸ்லைசஸ் ஃபுல்லுமே நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு இந்த பால் ரபடி ஃபுல்லுத்தையுமே. அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நாங்கள் இதை பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த ரெசிபிஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்ட்டு. ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாக்கா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.